P F விதிகளில் பெரிய மாற்றம். சொந்த வீடு வாங்குவதற்கான வழி இப்பொழுது சுலபம். மத்திய அரசின் புதிய அறிவிப்பு. ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறது நிறைய பேரோட கனவா இருக்குது. அந்த கனவை நனவாக்குறதுக்கு வருஷ கணக்குல பணம் சேமிக்கிறோம். இந்த நேரத்துல பிஎஃப் சேமிப்பு வச்சு வீடு வாங்குற செயல்முறைய மத்திய அரசு இன்னும் எளிமையாக்கி இருக்கு. இதுக்கு முன்னாடி பிஎஃப் பணத்துல வீடு வாங்கணும் அப்படின்னா கடுமையான விதிமுறைகள் இருந்துச்சு. விண்ணப்பம், நேரம், கட்டுப்பாடுகள் அப்படின்னு பல தொல்லைகள் இருந்துச்சு. இத மாத்தி இப்ப இருக்கிற சூழல்ல ஊழியர்களுக்கு பெரிய நிவாரணமாக மத்திய அரசு புதிய விதிகளை அறிவிச்சிருக்கு. இபிஎஃப் விதிகள்ல செயல்பட்ட முக்கிய மாற்றத்தின்படி இப்ப பிரிவு சிக்ஸ்டி போர் பிடி அப்படிங்கிற புதிய பிரிவின் கீழே வீடு வாங்குறதுக்கு, கட்டுறக்கு இல்லைன்னா இஎம்ஐ கொடுக்கறக்கு ஊழியர்கள் இப்ப பிஎஃப்ல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் தொகையை எளிதா எடுக்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்த நிபந்தனை பஞ்சாண்டு பங்களிப்பு செஞ்சிருக்க வேண்டும் அப்படிங்கறதோட இப்ப அது மூணு வருஷங்களா குறைக்கப்பட்டிருக்கு. இது கூட கடந்த கால கட்டுப்பாடுகளான முப்பத்தி ஆறு மாத பங்களிப்பு வரம்பும் அஞ்சு வருஷம் உறுப்பினர் தன்மை நிபந்தனையும் தளர்த்தப்பட்டிருக்கு. ஆனா இந்த வசதியை ஒரே ஒரு தடவை மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது முக்கியம். இப்ப பிஎஃப் பணத்தை எடுக்கிற செயல்முறை விரைவாக்கப்பட்டு நேரடி பண வழங்கும் வசதிகள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. யூபிஐ ஏடிஎம் வழியா உடனடியா பணத்தை எடுக்க முடியும். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அவசர தேவைக்கு ஒரு லட்சம் வரைக்கும் உடனடியா பணம் எடுக்கும் வசதி வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆட்டோ செட்டில்மெண்ட் வரம்பும் ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சமா உயர்த்தப்பட்டிருக்கு. முன்னாடி இருந்த இருபத்தி ஏழு வெரிஃபிகேஷன் ஸ்டெப் இப்ப பதினெட்டா குறைக்கப்பட்டிருக்கு. இதனால இப்ப தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பண வழங்கல் விண்ணப்பங்கள் மூணு இல்லைன்னா நாலு நாட்கள்ல தீர்வு காணப்படுது. கல்வி, திருமணம், மருத்துவம் அப்படின்னு நிறைய முக்கிய வாழ்க்கை நிகழ்வுகளுக்காக பணம் எடுக்கும் முறைகளும் எளிமைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மாற்றங்கள் ஊழியர்களோட வாழ்க்கைய அதிக அளவுல வசதியாக்கும் அப்படிங்கறதுல மாற்று கருத்தே இல்ல. சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு கனவு காண்றவங்க இப்ப அதை எளிதா நனவாக்கலாம். இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.